பெருமைக்குரிய நகரம் ராணிப்பேட்டை நகரம். இந்த ராணிப்பேட்டைக்கும் அரக்கோணத்திற்கும் என்று பல்வேறு சிறப்புகள் இருந்த பெருமைக்குரிய பகுதி இந்த பகுதி. 6 ஊர்களை இணைக்கக்கூடிய பகுதி என்பதனால் இதை அரக்கோணம் என்று அழைக்கப்படுவதாக வரலாற்றில் சொல்லுகிறார்கள். திப்பு சுல்தான் வெள்ளையனை விரட்டிய பகுதி இந்த அரக்கோணம் பகுதி என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இந்த அரக்கோணம் பகுதியும் ராணிப்பேட்டை பகுதியும் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். சென்னை, சென்னை புறநகர், அதற்கடுத்து கோயம்புத்தூர், இந்த 3 பகுதிக்கு அடுத்து தமிழ்நாட்டில் அதிகமான தொழிற்சாலைகளை கொண்ட பகுதி இந்த அரக்கோணம் தொகுதி. ஆனால் இந்த அரக்கோணம் தொகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இன்று வேலை வாய்ப்பு இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள் சென்னைக்கு 10,000, 15,000, 8,000 ரூபாய் சம்பளத்திற்கு நாள்தோறும் படையெடுத்து செல்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நிலையை இந்த தொகுதி நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. விவசாயம் சரியாக இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வணிகம் இல்லை, விளைவித்த பொருளுக்கு சரியான பணம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ரசாயன கழிவுகளால் இங்கே பெருமளவில் புற்றுநோயாளிகள் அதிகமாக சென்னை அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மருத்துவர் ஐயா அவர்களால் அடையாளம் கட்டப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய நான் இந்த தொகுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தருவேன் என்ற வாக்குறுதியை நான் உங்களுக்கு தருகிறேன். 25 ஆண்டு காலம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் இட்ட கட்டளையை ஏற்று அவர் சொல்லக்கூடிய ஆலோசனையின் அடிப்படையில் நூற்றுக்கணக்கான வழக்குகளை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறேன். குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய மதுபான கடைகளை அகற்ற வேண்டும், அதற்கு ஒரு கேஸ் போடு என்று ஐயா என்னை கட்டளையிட்டார். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை அடிப்படையாக வைத்து நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய மதுபான கடையில் மதுவை அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவதால் அப்பாவி மக்கள் ஆயிரக்கணக்கில் இறக்கிறார்கள், அதை அந்த மதுபான கடைகளை அகற்ற வேண்டும் என்ற ஒரு பொதுநல வழக்கை நான் தாக்கல் செய்தேன். நான் அமைச்சர் அல்ல, நான் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல, நான் சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, சாதாரண வழக்கறிஞர். நான் உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த அந்த வழக்கில் 3324 மதுபான கடைகளை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றியிருக்கிறேன்.
இதே திமுக அரசு இல்லை இல்லை இதை ஒத்துக்கொள்ள முடியாது என்று உச்சநீதிமன்றம் சென்றார்கள். உச்சநீதிமன்றம் டெல்லிக்கும் சென்றேன். அங்கேயும் வழக்கை நடத்தி தமிழ்நாட்டில் இருந்த நிலையை அதே போன்று இந்தியா முழுவதும் 90,000 மதுபான கடைகளை அகற்றியவன் உங்களுடைய வேட்பாளராக முன்னே நிற்கக்கூடிய வழக்கறிஞர் பாலு ஆகிய நான். இந்த நேரத்தில் பணிவோடு உங்களை நான் பாசத்தோடு கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், நீங்கள் நியாயமாக இந்த தேர்தலில் மனசாட்சியோடு இந்த தேர்தலில் ஜனநாயகம் செழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுடைய விலை உயர்ந்த வாக்கை செலுத்த வேண்டுமாய் தாய்மார்களை, பெரியோர்களை, விவசாய பெருங்குடி மக்களை, தொழிற்கும் தொழிலாளிகளை, இளைஞர்களை நான் அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். சமூகத்திற்காக உழைக்கக்கூடியவனாக எந்த விதமான அவப்பெயருக்கும் இதுவரையில் எல் முனை அளவிற்குள் கூட ஈடுபடாத ஒரு வேட்பாளராக நான் இந்த களத்திலே மருத்துவர் ஐயா மருத்துவர் anbumani ramadoss அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு நின்று கொண்டிருக்கிறேன். இந்த தருணத்தில் ஒரு கேள்வியை நான் எழுப்ப ஆசைப்படுகிறேன். இந்த தொகுதியில் என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் மீண்டும் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், 5 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அதற்கு முன்பு 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியிலே இருந்தார். இவர் 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த அரக்கோணம் தொகுதிக்கு செய்த சேவை என்ன என்பதை ஒன்றை சொல்லட்டும், நான் ஒத்துக்கொள்கிறேன். மீண்டும் அவர் போட்டியிடுவதற்கு தகுதி இருக்கிறது. இதே மேடையில் இருக்கிறாரே அமைச்சர் வேலு அவர்கள் எத்தனையோ காரியங்களை, எத்தனையோ நெடுஞ்சாலை தொடர்வண்டி சாலைகளை, பல்வேறு சாதனைகளை படைத்தவர் அமைச்சர் அவர்கள். 2004ஆம் ஆண்டு அரக்கோணம் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட மரியாதைக்குரிய ஐயா வேலு அவர்கள் மத்திய அமைச்சராக மருத்துவர் ஐயா அவர்களால் அழகு பார்க்கப்பட்டவர். அதன் காரணமாக இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், இந்த அரக்கோணம் தொகுதி முழுவதுமாக பல்வேறு விதமான நல திட்டங்களை வழங்கினார் அன்றைக்கு அமைச்சர் வேலு அவர்கள். 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு வாய்ப்பு, அன்றைக்கு இந்த அரக்கோணம் தொகுதி மக்கள் அமைச்சர் வேலு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தீர்கள். 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கறிஞர் பாலுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று உங்களை நான் அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். தாய்மார்கள் பெருமளவிலே இருக்கிறார்கள். மதுவை உற்பத்தி செய்யக்கூடிய முதலாளி உங்களுக்கு வேண்டுமா, மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற போராளி உங்களுக்கு வேண்டுமா என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் இந்த தொகுதிக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த தொகுதிக்கு வந்தவுடன் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கேள்வியை ஜெகத் ரட்சகன் அவர்கள் முன்னால் எழுப்பினேன்.
5 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த தொகுதிக்கு நீங்கள் செய்தது என்ன என்பது குறித்து நேரடியாக பொது தளத்தில் பத்திரிகையாளர்கள் முன்பு என்னோடு விவாதம் நடத்த தயாரா என்ற கேள்வியை ஜெகத் ரட்சகன் அவர்கள் முன்பு எழுப்பினேன். இன்று வரை பதில் இல்லை அருமை சகோதரர்களே. ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் எந்த கூட்டத்துக்கு போனாலும் ஒரு முறை கூட அந்த வக்கீலை பத்தி ஒரு வார்த்தை சொல்றதில்ல, ஆனா அந்த வக்கீல் ஏன் என்ன போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறாரு என்று சொன்னார். கிழிப்பந்தான். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில் 5 ஆண்டு இருந்து விட்டால் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. ஆனால் அந்த கடமையையும் பொறுப்பையும் மறந்துவிட்டு தன்னுடைய வியாபாரத்தையும் தன்னுடைய சாராய ஆலையையும் தன்னுடைய தொழிலையும் வளர்ப்பதற்காக இந்த தொகுதியினுடைய எம்பி என்ற அந்த அடையாளத்தை பெறுவதற்கான முயற்சியில் அவர் இறங்கியிருக்கிறார். நிச்சயம் இந்த தேர்தலில் அது நடைபெறாது. உங்களுடைய குரலாக உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கோரிக்கைகளை நான் நாடாளுமன்றத்தில் எழுப்புவதற்கு ஒரு வாய்ப்பை தாய்மார்களாகிய நீங்கள் எல்லாம் எனக்கு தர வேண்டுமாய் உங்களை நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். பல்வேறு பிரச்சாரங்களுக்கு மத்தியில் நமது தொகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய தொகுதி வேலூர் தொகுதி. அந்த தொகுதியினுடைய பெருமைக்குரிய வேட்பாளர் அருமை அண்ணன் ACS அவர்கள் அங்கே இங்கே ஐயா அவர்கள் வருகிறார்கள் என்றவுடன் உடன் நானும் வருகிறேன் என்று ஓடோடி வந்திருக்கிறார். எனக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை என்றால், வர நாடாளுமன்றத்தில் மரியாதைக்குரிய ஐயா ACS அவர்களும் நானும் அருகருகே உட்கார்ந்து நாடாளுமன்றத்தில் பணியாற்ற வேண்டும் என்னுடைய ஆசை. மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற என்னுடைய அருமை சகோதரர் ஏசி சண்முகம் அவர்கள், இவர்கள் இருவரையும் வெற்றி பெறச் செய்து 400 தொகுதிகளுக்கு மேலே இந்தியாவிலே வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக போகின்ற நம்முடைய பிரதமர், உலகமே உலகத்தில் உள்ள தலைவர்களெல்லாம் வியந்து பார்க்கின்ற நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு இவர்கள் இருவரும் வாக்களித்து அவரை மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற வகையிலே இந்த பிரச்சார கூட்டம் இங்கே நடைபெறுகிறது. நம்முடைய பாலு அவர்கள் அருமையாக சொன்னார், நான் தயார், நீ தயாரா?
இது ஜனநாயக நாடு. மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு போட்டி. லயன்ஸ் கிளப்போ அல்லது ரோட்டரி கிளப்போ அல்லது பத்திரிகையாளர் சங்கமோ ஏற்பாடு செய்து 3 முறை எம்பி ஆகியிருக்கிறீர்கள். நான் எம்பி ஆகி இருக்கிறேன் 3 முறை. நான் இத்தனை சாதனைகளை இந்த தொகுதிக்கு நான் செய்திருக்கிறேன். நான் சவால் விடுகிறேன். இந்த சின்ன பையன் பாலு அவனால் என்ன செய்ய முடியும்? பேசட்டும், அவர் பதில் சொல்லட்டும். ஆனால் இதுதான் ஜனநாயகத்தில் சொல்றது. அதாவது என் கட்சி உன் கட்சி அப்படின்னு சொல்றோம்ல, அப்போ உன் கட்சியை பற்றி சொல்லு. பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய கொள்கைகள், அதனுடைய வேட்பாளர் அவர் சொல்லட்டும். ஒரே மேடை, மேடை அல்ல, வெளியிலே கூட அல்ல. நான் சொன்ன மாதிரி லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் அல்லது பத்திரிகையாளர் சங்கத்தில் பேசட்டும். எந்த இடம் எந்த நாளுன்றது அவர் முடிவு பண்ணட்டும். என்ன பேசுவார்? சாராய ஆலை அதிபர்கள் சார்பாக நான் சொல்லுவது, உங்களுக்கெல்லாம் நான் சென்ற முறை ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு 5 பாட்டில் குவார்டர் கொடுக்க நினைத்தேன், முடியவில்லை. அதற்காக பணமாக கொடுத்து விட்டேன். நீங்கள் வாங்கி குடித்தீர்கள். பாலுவால் அதை செய்ய முடியுமா? நான் சவால் விட்டு சொல்கிறேன், பாலுவால் அதை செய்ய முடியுமா? முடியாதுதான். குவார்டர் வாங்கி கொடுக்க முடியாதுதான், பிரியாணி போட முடியாதுதான், ஓட்டை விலைக்கு வாங்க முடியாதுதான் அவரால். ஆனால் நீ பாட்டில் வாங்கி கொடுக்குற, சாராய ஆலை நடக்கிற, அதெல்லாம் மூடணும் அப்படின்னு சொல்லி இந்திய அளவில் உச்ச நீதிமன்றத்திற்கு போய் 90,000 கடைகளை, சாராயம் விற்கின்ற நெடுஞ்சாலைகளை விற்கின்ற கடைகளை மூட செய்தவர் பாலு. இது சாதாரண காரியமா? தமிழ்நாட்டில் 3324 நெடுஞ்சாலையில் இருக்கின்ற கடைகளை மூடச் செய்த பெருமை பாலுக்கு உண்டு. இது போலதான் இவர் என்ன செய்ய முடியும், என்ன சொல்ல முடியும், என்ன சொல்லி செய்வார்? அந்த கூட்டத்திலே நம்முடைய முன்னாள் அமைச்சர் அரங்க வேலுவையும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க நீங்க 2 பேரும். ஆமா, ஏன்னா பாலு வேலு வேலு அவரை அமைச்சராக்கினோம். அமைச்சரானதும் எனக்கு அங்கிருந்து பேசுகிறார், ஐயா நான் என்ன செய்ய வேண்டும்? நான் சொன்னேன், தமிழ்நாட்டில் நிறைய மீட்டர் கேஜ் உண்டு, குறுகிய பாதை, ரயில்வே பாதை, அதை பிராட்கேஜாக மாற்றணும். எப்படி? ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜாக இருக்கக்கூடாது, ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜாக இருக்கக்கூடாது. இது உங்கள் கொள்கையாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் பிராட்கேஜாக மாற்ற வேண்டும். உடனே சொன்னேன், பதில் சொன்னேன். அதை 5 ஆண்டு காலத்திலே செய்து முடித்த சாதனையாளர் நம்முடைய அரங்க வேலு அவர். நீங்கள் தமிழ்நாட்டிலே எங்கு சென்றாலும், எந்த பிளாட்பாரத்தில் நீங்கள் சென்று சொன்னாலும் பிளாட்பாரத்திலேயே சோத்தை போட்டு சாப்பிடலாம், எந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தாலும். அப்படி சீர்கெட்டு போய் கிடந்த அந்த பிளாட்பாரங்களை எல்லாம் சீரமைத்து, நான் சொல்ற மாதிரி சோறு போட்டு கீழே அந்த அதில் சாப்பிட்ற அளவுக்கு தரத்தை உயர்த்தி மேம்பாலங்களை கட்டி, இங்கே இந்த அரக்கோணம் தொகுதியிலே இந்த மாவட்டத்திற்கு அவர் செய்த சாதனைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னா எனக்கு ஒரு 2 மணி நேரம் தேவைப்படுமே அப்படின்னா. 2 மணி நேரம் தேவைப்படுமே அப்போ கூட அறகுறையாக தான் சொல்வார். ஏன்னா இவருக்கு மூத்த அமைச்சர் லாலு பிரசாத் என்னுடைய நண்பர், அவர் சொல்லிட்டார், வேலூஜி நீ பார்த்துக்கோ, நீ ஐஏஎஸ் படித்த ஆளு, எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பார்த்துக்கோன்னார். முழுசாக இவர் தான் பார்த்துக்கினார். சேலம் கோட்டம். இது எவ்வளோ சாதனைகள்! இது போன்ற சாதனைகளை எல்லாம் செய்ய போகிறவர் நான் முன்கூட்டியே வாழ்த்துகிறேன், வழக்கறிஞர் பாலு அவர்கள். இந்த ஐக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் அனைவரும் தமிழ்நாட்டிலே புதுச்சேரியும் சேர்த்து 40 தொகுதியிலேயும் நாம் வென்று நம்முடைய நரேந்திர மோடி பிரதமர் அவர்களை மீண்டும் 3வது முறையாக தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த தொகுதிக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு, தேவைகள் உண்டு. அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய வல்லமை வழக்கறிஞர் பாலுவுக்கு உண்டு. இப்பொழுது அவர் பேசும்போது சொன்னார், இந்தியாவிலே 52 மாவட்டங்கள் கருப்பு மாவட்டங்கள். அதில் உங்கள் மாவட்டமும் அடக்கம், உங்கள் மாவட்டமும் அடக்கம். தோல் பதனிடும் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறுகின்ற கழிவினாலே பாலாறு கெட்டு அதன் மூலமாக இந்த மண் பூமாதேவி என்று சொல்லுவோம், மண்ணை போற்றுவோம், அது கெட்டு எல்லாம் சீரழிந்தது. அதற்காக நான் வாணியம்பாடியிலிருந்து வாலாஜா வரை 120 கிலோமீட்டர், ஒரு நாளைக்கு 40 கிலோமீட்டர் சைக்கிள்லேயே போனேன். அப்போ என்னால் முடிஞ்சது. இப்போ கூட இந்த வயசில் ஏங்க உங்களுக்கு 100 வயசு, 100 வயசு வாழ போகிறீங்க, நாங்கள் அதுக்கு விழா எடுக்கணும், உடம்பை கெடுத்துக்காதீங்க, சீக்கிரம் போங்க ஊருக்கு என்று கரிசனத்தோடு என்னுடைய சகோதரர் சண்முகம் அவர்கள் இங்கே சொன்னார்கள். அதற்காக அவருக்கு இந்த நேரத்திலே நன்றி சொல்லுகின்றேன். இந்த பாலாற்றை காப்பதற்கு எத்தனையோ போராட்டங்கள் நான் செய்தேன். பாழ்பட்டு கிடந்த இந்த பாலாற்றை காப்பதற்கு கடைசியாக ஒரு போராட்டம் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளவழகன் தம்பி, இங்கே உங்கள் பகுதியில் ஒரு ஆலையிலிருந்து தோல் பதனிடும் தொழிற்சாலை ஆலையிலிருந்து கழிவு நீர் வெளியேறி பாலாற்றையே கெடுக்கிறதாம், அது வந்து கொட்டுகிறது. நான் வந்து நீ செங்கல்ல எடுத்துட்டு வா, சிமெண்ட்டை எடுத்துட்டு வா, கொல்லூர் எடுத்துட்டு வா, நானே அதை அடைக்கிறேன்னு சொல்லி நானே என் கையால் அடைச்சேன். இது வரலாறு. அதற்கான புகைப்படங்கள் அவர்களிடம் இருக்கிறது. இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் எத்தனை போராட்டங்கள் பண்ணேன். இந்த 3 மாவட்டங்களை 3 மாவட்டங்களாக பிரிப்பதற்கு எத்தனை எத்தனை போராட்டங்கள், அதையெல்லாம் யார் காரணம்? ஆக அந்த வகையில் இந்த கருப்பு மாவட்டமாக இருந்த இந்த வேலூர் மாவட்டத்தை காப்பாற்றிய பெருமை எங்களுக்கு, நமக்கு உண்டு. திண்டிவனம் நகரி ரயில்வே திட்டம் மீண்டும் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அவர்களை தேர்வு செய்திருந்தால் இந்நேரம் வந்திருக்கும். அருமையான ரயில் திட்டத்தை என் ஊர்லேருந்து நகரிக்கு, திண்டிவனத்திலிருந்து, அது இப்பொழுது அப்படியே முடங்கி கிடக்கிறது. ஆக அதையெல்லாம் மீண்டும் கொண்டு வருவதற்கு இந்த 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல பக்கமும் இடப்பக்கமும் இருக்கின்ற 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடுபடுவார்கள், மீண்டும் கொண்டு வருவார்கள். நம்முடைய நரேந்திர மோடி அவர்களிடம் இதை பக்குவமாக சொல்லி, நானும் அவரிடம் தொலைபேசியில் பேசி இதற்கு ஒப்புதல் வாங்குவேன். அதனாலே இது ஒரு நல்ல மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், இந்த 3 மாவட்டங்கள். அதனாலே நீங்களெல்லாம் திமுகவுக்கு நல்ல பாடத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதாவது இவர்கள் 5 வாக்குறுதிகளை அளித்தார்கள். அதில் ஒரு வாக்குறுதி, வீட்டில் உள்ள நகைகளை எல்லாம் அடகு வையுங்கள், அதை தேர்தலுக்கு பிறகு நகை கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். இரண்டாவது, உங்கள் பிள்ளைகளின் கடன், கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும், கல்வி கடன் எல்லாவற்றையும் தள்ளுபடி செய்வோம் சொன்னார்கள். ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி வழங்கப்படும் வேலை 150 உயர்த்துவோம் சொன்னார்கள். சொன்னார்கள், பொய்யே சொன்னார்கள். நாலாவது, 5.5 லட்சம் பேருக்கு வேலை வழங்கப்படும் என்று பொய் பொய்யா சொன்னார்கள். அப்ப சொல்லுவாங்க மேடையில், நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த காலத்தில், அண்டப்புழுகு, ஆகாயப்புழுகு, ஆகாச புழுகு என்று. அப்புறம் ஒரு ஆள் சொல்லுவான், அவன் இன்னொரு கட்சிக்காரன் சொல்லுவான், பவானி ஜமக்காலத்தில் வடிகட்டிய புழுகுன்னு. இந்த புழுகெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியல. 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் சொன்னார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடி மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம். இது எப்படிப்பட்ட பொய்? சாராய ஆலை அதிபரே இங்க நிற்கிறாரு, என்ன மாதிரி பொய் இல்லையா? அதனால நீங்களெல்லாம் திமுகவுக்கு பாடம் புகட்ட வேண்டும். திமுக வசனங்கள் தான் பேசுவார்கள். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை வசனங்கள் தான் பேசுவார்கள். சிந்திரி சிறக்கிறது, சிந்திரி வடக்கே உர தொழிற்சாலை, முந்திரி சிதைகிறது முந்திரி தொழிற்சாலை தெற்கே. அது ஒரு வசனம்.
காகிதப்பூ மணக்காது, காங்கிரஸ் சோஷலிசம் இனிக்காது. உறக்க குரல் கொடுத்தாங்க. அப்புறம் அவங்களோட கூட்டணி. இப்படி எத்தனையோ கோஷங்கள் அந்த காலத்தில், என்னென்னமோ கோஷங்கள். 20 ஆண்டுகள் இவர்கள் மத்தியிலே ஆட்சியில் இருந்தார்கள். ஏதாவது ஒரு சின்ன சாதனை, நாங்கள் ஆட்சியிலே இல்லாமல் செய்த சாதனைகளை என்னாலே 2 மணி நேரம் பேச முடியும் இந்த மேடையில். ஆட்சியிலே இல்லாமல் நான் இங்கே செய்த சாதனைகள் அல்ல, தமிழ்நாட்டிலே டெல்லியிலே சென்று, டெல்லிக்கு சென்று அங்கே செய்த சாதனைகளை என்னாலே சொல்ல முடியும். 8வது அட்டவணையிலே உள்ள 18 மொழிகள், இப்பொழுது 22 மொழிகள். அந்த 18 மொழிகளையும் தேசிய மொழியாக, அலுவல் மொழியாக மாற்ற வேண்டும் என்று அதற்காக ஒரு பெரிய மாநாட்டை டெல்லியிலே போட்டேன். 18 மொழிகளிலே அச்சிட்டு கொடுத்தேன். பிரதமர் வாஜ்பாய் பார்த்து அவர் சிரிச்சார், எப்படி இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சது? 18 மொழிகளில் அழைப்புகள். அப்ப அத்வானி கேட்டார், என் மொழி அது இல்லையே, அதில் அழைப்பது இல்லையே, இன்விடேஷன் என்று கேட்டார் அத்வானி. நான் சொன்னேன், எங்களுக்கு சிந்தி மொழி எங்களுக்கு கிடைக்கல, அதனால போடலைன்னு சொன்னேன். இப்படி எத்தனையோ சாதனைகள் டெல்லியில் செய்த சாதனைகள். அதையெல்லாம் சொன்னால் ஒரு கூட்டத்திலே ப. சிதம்பரம், அப்புறம் இன்னொரு மாதிரி பிரணாப் முகர்ஜி இவர்களெல்லாம் இருந்த சோனியா காந்தி அம்மையார், நிறைய தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள், திமுக தலைவர். அதில் இந்த 27 விழுக்காடு உயர்கல்வியிலே இப்பொழுது கிடையாது, 3 வருஷம் கழித்தான் வரும் என்று சொன்னார்கள். எனக்கு வந்ததே கோபம். எழுந்தேன், அந்த பேப்பரை வீசி எறிந்துவிட்டு, லாலு பக்கத்தில் இருந்தார், அவர்கிட்ட கடுமையாக, why do you keep mum, ஏன் வாயை மூடிட்டு இருக்க அப்படின்னு. அவர் அசந்து போயிட்டார். நான் கேட்டேன் அவரை, லாலுவை. அப்புறம் என்னுடைய கோபத்தை பார்த்து, அம்மையார் மாலையில் ஒரு கூட்டம் வச்சுக்குவோம், அதில் நம்ம பேசுவோம், அதில் இந்த தீர்மானத்தை இப்பொழுது இந்த ஆண்டை கொண்டு வர்றதுக்கு முயற்சி நாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி என்னை சமாதானப்படுத்தினார். என் கிட்ட வந்து சமாதானப்படுத்தினார். அதே மாதிரி நடந்தது, அதே மாதிரி இடஒதுக்கீடு. எப்படி எத்தனையோ இதில் நாங்கள் ஆட்சியில் இல்லாமலே செய்தோம். அன்புமணி மத்திய அமைச்சராக, சுகாதாரத்துறை அமைச்சராக அவர் பதவியேற்றார். நானும் என்னுடைய துணைவியாரும் அந்த பதவியேற்பு விழாவுக்கு சென்றோம். அவர் எங்களை என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து வாருங்கள் என்று எங்களை கூப்பிட்டார். நாங்கள் இருவர், நானும் என்னுடைய துணைவியாரும் சென்றோம். அப்பொழுது அன்புமணி சொன்னார், அப்பா எனக்கு ஒன்றும் புரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன நான் செய்யணும் அப்படின்னார். அப்பொழுது நான் சொன்னேன், ஒரு ஜனாதிபதிக்கு கிடைக்கிற வைத்திய வசதி கிராமத்தில் இருக்கின்ற ஒரு ஏழை சுப்பனுடைய குழந்தைக்கு கிடைக்கணும், இது உன்னுடைய கொள்கையாக இருக்கணும் என்று சொன்னேன். அதன் பிறகு பல்வேறு சாதனைகளை செய்து இந்திய அளவிலே இதுவரை மத்திய அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் 4 விருதுகளை வாங்கியதே இல்லை, ஒரு விருதே வாங்கல. 4 விருதுகளை இந்தியாவிலேயே அவர் வாங்கினார். ஆக இப்படி எத்தனையோ சாதனைகளை நாம் செய்திருக்கிறோம். இப்பொழுது புகையிலை ஒழிப்பு, போலியோ இல்லாமல் அந்த நோயை விரட்டியது, பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை, இப்படி எத்தனையோ சாதனைகள். ஆமா, 108 ஆம்புலன்ஸ், 108 ஆம்புலன்ஸ், இப்படி எத்தனையோ சாதனைகள். அந்த வகையிலே சாதனை செய்ய நீங்கள் பாலுவை அனுப்புங்கள். என்னுடைய சகோதரர் ஏசி சண்முகத்தையும் நீங்கள் அனுப்பினார்கள். தமிழ்நாட்டிற்கு 2 அமைச்சர்கள் கிடைப்பார்கள். நிறைய செய்யலாம் இந்த மாவட்டத்துக்கு. இப்போ மூன்றாக பிரித்திருக்கிற இந்த மாவட்டத்துக்கு இது வளர்ச்சியடைந்த மாவட்டம். 38 மாவட்டங்களிலே இதுதான் வளர்ச்சியடைந்த மாவட்டம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி கூறி நன்றி கூறி மாம்பழ சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக வேண்டும், அதன் மூலம் நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்ற கூறி உங்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.